Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ஆவணி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த ஆவணி மாதத்துக்குரிய கிரக நிலைகளை பார்க்கலாம். குரு பகவான் மிதுனமனையிலும், கேது பகவான் சிம்மத்திலும், ராகு பகவான் கும்பத்திலும் வீற்றிருக்க, சனி பகவான் வக்ரம் பெற்று மீனமனையில் அமர்ந்திருக்கு. சூரிய பகவான் இந்த ஆவணி மாதம் முழுவதும் சிம்ம மனையில் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்க போறாங்க. அப்போ இந்த மாதத்தில் கிரக பெயர்ச்சிகள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த சுக்கிர பகவான் ஆவணி மாதம் 5ஆம் தேதி, அதாவது 21/8/2025 அன்று மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறது. அதே போல புதன் பகவானானது கடகத்திலிருந்து சிம்ம மனைக்கு பெயர்ச்சியாகிறது. எப்போ அப்படின்னா ஆவணி மாதம் 14ஆம் தேதி, அதாவது 30/8/2025. அதன் பிறகு மீண்டும் புதன் பகவான் சிம்மத்திலிருந்து கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகி ஆட்சி பலம் உச்சபலத்தோட வலிமையாக இருக்க போகுது. எப்போன்னா அந்த ஆவணி மாதம் 30ஆம் தேதி 15/9/2025. அதன் பிறகு செவ்வாய் பகவானானது இப்போ கன்னி மனையில் இருக்கார் அல்லவா, அந்த செவ்வாய் கன்னியிலிருந்து துலாம் மனைக்கு பெயர்ச்சியாகிறது. எப்போ அப்படின்னா ஆவணி மாதம் 28, அதாவது 13/9/2025 அன்று. சந்திரன், மனதை குறிக்கக்கூடிய சந்திரன் பார்த்தீங்கன்னா இந்த ஆவணியினுடைய தொடக்கத்தில் உச்ச பலத்தோட ரிஷப மனையில் உட்கார்ந்துருக்கார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஆவணி மாதம் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எது நல்லா இருக்க போகுது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கன்னி ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதனான புதன் பகவான் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கிறது சூப்பர். அப்போ இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் சிறப்பு பெறும். அப்போ உங்க ராசிநாதனோட யார் இணைகிறது அப்படின்னா சுக்கிர பகவான். சுக்கிரனுங்கிறது தனத்தை கொடுக்கக்கூடியவன், பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன். உங்க ராசிநாதனோட இணைந்து 11ஆம் இடத்தில் இருக்கிறது அற்புதமான ஒரு அமைப்பு. மனதில் சந்தோஷம் தரக்கூடிய சில விஷயங்கள் நடக்கும். எதையெல்லாம் நடக்காது என்று நினைத்து கொண்டிருந்தீர்களோ அது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். உங்க மனசுல சில ஆசைகள் வச்சிருப்பீங்க பாருங்க, அந்த ஆசைகள்ல ஒன்று கண்டிப்பாக நிறைவேறும். அப்ப ராசிநாதன் வலிமையாக இருக்கிறது.
புத்திசாலித்தனம் அற்புதமாக இருக்கிறது. உங்களுடைய ஞான அறிவு, படிப்பறிவு, கல்வி அறிவு சிறப்பாக இருக்க போகிறது. பொதுவாக இந்த கன்னிராசி என்பவர்கள் அறிவு மிக்கவர்கள், எல்லா துறையிலும் எல்லா விஷயத்தையும் கற்றுணர்ந்தவர்களாக இருப்பார்கள் பொதுவாக. அப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அறிவு மேன்மை, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, எப்படி பேசணும், எப்படி பேசினால் சக்சஸ், இது இத்தனை விதமான ஸ்ட்ராட்டஜிக் அம்சங்கள் இந்த மாதம் சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா ரெண்டாம் அதிபதி பேச்சாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கார். தனாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் போய் 11ல் உட்கார்ந்துருக்கார். இப்போ தனத்தை கொடுக்கும். குடும்பம் நன்றாக இருக்க போகுது. குடும்பத்தில் சுப காரியங்களை செய்வீங்க. உங்கள் வாக்கு இனிமையாக இருக்க போகுது. சுக்கிரன் அழகு அல்லவா? அழகாக பேசக்கூடிய தன்மை, அற்புதமாக இருக்கக்கூடிய தன்மை. அதுவும் குருவும் வேற பார்க்கிறார். அப்போ குரு எங்க பார்க்கிறாரோ அந்த இடத்தை வளர்ப்பார் அப்படின்னு அர்த்தம். குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அது எதுக்கு சொல்றோம்? குரு எங்கெல்லாம் பார்க்கிறாரோ அதை வளர்க்கக்கூடிய அமைப்பு அந்த குருவுக்கு உண்டு. அப்போ 10ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ தொழிலின் மூலமாக தன வருவாய் நிச்சயமாக இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு உண்டு. நீங்க எந்த தொழில் வேணா செய்யுங்க, இந்த மாதம் நீங்க எடுத்து பாருங்க, கூட்டி கழிச்சு பாருங்க, கடைசியில் இந்த மாதத்தினுடைய வருமானம் ப்ளஸ் ஆக தான் இருக்கும். நெகட்டிவ் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. சார் அப்படியே நெகட்டிவ் வருது சார், ஏன் சார் வருது அப்படின்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்க. உங்கள் லக்னம் கன்னியாக இருந்து ராசியாக இருந்து உங்களுக்கு செவ்வாயினுடைய புத்தி, செவ்வாய் புத்தி நடக்கலாம் அல்லது சனி புத்தி நடக்கலாம். இந்த ரெண்டில் ஏதாவது நடக்கும்போது நிச்சயமாக நெகட்டிவ் கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு ஆகாதவன் அல்லவா? அதாவது கன்னி ராசி என்பவர்களுக்கு ஆகாதவன் என்று சொல்லக்கூடியவர் செவ்வாய் தான் ஃபஸ்ட்டு. ஏன்னா அவர் எட்டுக்குரியவன், அட்டமாதிபதி. அவர் போய் இந்த மாதம் எங்கே இருக்காருன்னா உங்கள் தலை மேலே உட்கார்ந்துருக்கார், உங்கள் ராசியிலேயே உட்கார்ந்துருக்கார். அப்போ செவ்வாய்ங்கிறது என்ன? கோபம். கோபந்தான் பட்டைய வரும். எதுக்கெடுத்தாலும் கோபம், ஆக்ரோஷம் வெகுண்டலும். சனி செவ்வாய் நேருக்கு நேராக பார்க்குது. இது ஒன்று தான் உங்களுக்கு நெகட்டிவ். இந்த கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டும். கோபத்தால் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு நன்மை தராது. எல்லா பாசிட்டிவையும் இதை அடிச்சுட்டு போயிட்டே இருக்கும். அப்போது வேலை உண்டு, வேலையில் கோபம் வரும், ஆக்ரோஷத்தை வந்து கெடுத்துருவீங்க. ஸோ அது மட்டும் கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க. மற்றபடி தனம், குடும்பம், வாக்கு சிறப்பு பெறுகிறது இந்த கோச்சார அமைப்பின்படி. சரி, செவ்வாய் எனக்கு அதிகமாக கோபம் வருது சார், என்ன சார் பண்ணுறது? கோபத்தை குறைக்கணும் சார். அல்லது எனக்கு செவ்வாய் புத்தி நடக்குது சார், கடுமையான மன உளைச்சல் சார், அதிகமான கடன் இருக்குது சார், வம்பு வழக்கு, இந்த மாதிரி நெகட்டிவ் உணர்வுக்குள்ளே போயிட்டுருக்கு. இதற்கு ஒரு வழிபாடு இந்த ஆவணி மாதம் இருக்கா அப்படின்னா அந்த செவ்வாயினுடைய வழிபாடுன்னா முருகப்பெருமான் தான், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுடைய பிறந்த நாள் வருகிறது, அதாவது ஜெயந்தி. என்னைக்கு வருது? ஆவணி மாதம் 9ஆம் தேதி 25/8/2025 சண்டே வருது. அன்னைக்கு நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு சிகப்பு நிற வஸ்திரத்தை அணிவித்து 9 நெய் விளக்கு போட்டு வழிபாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்கள் கடன், நோய், எதிர் பகையிலிருந்து விடுதலை கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சார் தனத்துக்கு எந்த பிரச்சனை இல்லை இந்த மாதம், பொருளாதார எது பிரச்சனை இல்லை. எனக்கு தனம் பொருளாதாரத்தில் எந்த குறைபாடும் வரக்கூடாது, எனக்கு ஒரு நல்ல பாக்கியம் வேணும் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள். ஏன்னா சுக்கிரன் தான் உங்களுக்கு 9க்குரியவன், அவன் போய் லாபத்தில் இருக்கான். அப்போ இந்த மாதம் நல்லதாக இருக்க போகுது, பாக்கியத்தில் எந்த குறையும் இருக்காது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. 2ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி உங்கள் ராசி அதிபதியோடு இணைந்து அது லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு லாபம், மனமகிழ்ச்சி, சந்தோஷத்துக்கு குறை இருக்காது. சார் எனக்கு கொடுக்கல, எனக்கு நிவர்த்தி ஆகலை சார், பணத்தில் பற்றாக்குறை இருக்குது சார், பணம் கொடுத்த பணம் ரிட்டர்ன் வரமாட்டேங்குது, பாக்கியத்தில் குறை இருக்குது, தகப்பனோட சண்டை சச்சரவு இருக்குது, பூர்வீகத்தில் என்னால் சரியாக இருக்க முடியல. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த மாத ஒரு வழிபாடு அப்படின்னா சுக்கிரன் வழிபாடு தான். சுக்கிரன் தான் உங்களுக்கு தனத்தை கொடுக்க போகிறான், சுக்கிரன் தான் உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்க போகிறான். அந்த சுக்கிரனுடைய வழிபாடு நவ கிரகத்தில் இருக்கிற சுக்கிர பகவானை வழிபடணும். ஏன்னா சுக்கிர ஜெயந்தி வருகிறது. என்னைக்கு வருது? ஆவணி மாதம் 31ஆம் தேதி 16/9/2025 செவ்வாய்க்கிழமை என்று சுக்கிர பகவான் ஜெயந்தி. அன்றைய தினம் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு அதாவது வெண்பட்டு வஸ்திரத்தை அணிவித்து 6 நெய்விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா தனம், குடும்பம், வாக்கு சார்ந்த பாக்கியத்திலிருந்து வந்த குறைபாடுகளுக்கு நிவர்த்திக்குண்டான ஒரு நல்ல பரிகாரமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். 4ஆம் இடத்து அதிபதியான குரு பகவான் 4ஆம் இடத்தை பார்க்குது. சூப்பரான அமைப்பு. சுகஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கிறது. அப்போ குரு 4ஆம் இடத்தை பார்க்கிறார், தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துகிறது. ஸோ இந்த ஆவணி மாதம் வாங்கலாமா சார்? நிலம், இடம், வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கு உகந்ததா? 100% உகந்தது. ஏன்னா குரு தான் உங்களுக்கு சுகத்தை கொடுக்கக்கூடியவன், சுகாதிபதி. ஸோ அவன் போய் கரெக்டாக 4ஆம் இடத்தையே பார்க்கிறார். அப்போது அசையும் அசையா சொத்துக்கள், வீடு வாங்கலாம், அல்லது வீட்டை ஆல்டர் பண்ணலாம். வீட்டை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாகனம், புதிய வாகனங்கள் வாங்குவது. சார் இது வரைக்கும் 2 வீலர் தான் இருக்குது, 4 வீலர் வாங்கலாமா? இந்த ஆவணி மாதம் கண்டிப்பாக வாங்கலாம். அல்லது வாகனம் அடுத்த லெவலுக்கு, அடுத்த பரிணாமத்துக்கு புது வாகனம், ஏதோ ஒரு வாகனத்தை வாங்கக்கூடிய அமைப்புகள், இதெல்லாமே சிறப்பு இருக்குது. ஏன்னா காரகிரகமான சுக்கிரன் நல்லா இருக்கார். சுக்கிரன் உங்க ராசி அதிபதி. ஸோ அந்த எண்ணத்தை தூண்டக்கூடிய வகையில் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. அப்போ இதுவரைக்கும் நடக்கலை நடக்கலை அப்படின்னா நடக்க வைக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் இருக்கு. அப்போது திருமண வாய்ப்புகள் கை கூடும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. திருமணம், திருமணம் சார்ந்த சுப காரியங்கள், கூட்டாளிகள், கூட்டு தொழில் செய்வது, ஸோ இதெல்லாம் அந்த எண்ண ஓட்டங்களை நிச்சயமாக கொடுக்கும். ஆனால் கூட்டு தொழில் செய்வதற்கு கொடுப்பினை இருக்கா இல்லையாங்கிறது உங்கள் சுயஜாதகம் பார்த்துக்குங்க. பட் கோச்சார ரீதியாக அந்த எண்ணத்தை தூண்டக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறுது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சார் இன்னும் வாங்க முடியல, வாங்கணும்னு ஆசைப்படுறேன், அதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம், ஏதாவது வழிபாடு இந்த ஆவணியில் இருக்கான்னு கேட்டால் நிச்சயமாக உண்டு. குரு ஜெயந்தி வருகிறது, குரு பிறந்த நாள், குருவை குளிர்ச்சியடைய வைக்கிறீங்க, குருவை சந்தோஷம். பிறந்த நாள் அன்னைக்கு நீங்கள் என்ன கேட்டாலும் அது கண்டிப்பாக கொடுக்கும். அதாவது ஒரு மகிழ்ச்சியோட சந்தோஷமாக கொடுக்குங்கிறது அமைப்பு. அதனால நவ கிரகத்தில் எந்த கிரகத்தினுடைய ஜெயந்தி வருகிறதோ அன்றைய நாளில் சென்று நீங்கள் வழிபடுவது நிச்சயமாக உங்களுக்கு நன்மை தரும். அந்த கிரகத்தினுடைய தோஷங்கள் உங்களுக்கு நிச்சயம் விலகும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது குரு ஜெயந்தி வருகிறது. என்றைக்கு வருகிறது? ஆவணி மாதம் 19ஆம் தேதி 4/9/2025 வியாழக்கிழமை வருது குரு ஜெயந்தி. அப்போ நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம், ஏன்னா குருவுக்கு உகந்தது மஞ்சள் கலர். ஸோ மஞ்சள் நிற வஸ்திரத்தை அணிவித்து குருவுக்கு, அதாவது குருன்னா மூன்று, அந்த மூன்று நெய் விளக்கு, சுத்தமான நெய் விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபாடு எடுத்துக்கொண்டால் அந்த குரு சுப காரியங்கள் நடக்கும். அசையும் அசையா சொத்துக்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல இணக்கங்கள் நிச்சயமாக இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. குழந்தைகள், அடுத்து நீங்கள் கேட்டீங்கன்னா குழந்தைகள் எப்படி சார் இருப்பாங்க இந்த மாதம்? நல்லா இருக்க போகிறாங்க. ஐந்துக்குரியவன் ஏழில் போயிருக்கு. அன்பு, பாசம், காதல், நேசம் இயல்பாகவே வரும். குழந்தைகள் நன்றாக படிக்கக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பங்களை உருவாக்கும். குழந்தைகள் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய, ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய, உங்களை விட்டு கொஞ்சம் வெளியில் போயிருக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் சிறப்பு பெறுகிறது. இதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
குல தெய்வத்தின் அனுகிரகம் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. வேலை உண்டு சார். இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக வேலை இல்லாத, வேலையை தேடிக்கொண்டிருக்கின்ற, நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு அதுக்கு ரிசல்ட் கிடைக்காத இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக வேலை உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். எப்படி எடுத்துக்கலாம்? குரு 10ஆம் இடத்திலிருந்து தனது 9ஆம் பாக்கிய பார்வையாக 6ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிறது. அப்போ 6ஆம் இடம் என்பது வேலை. அந்த வேலையை வலுப்படுத்துது, உங்களை ஸ்ட்ராங் ஆக்குதுன்னு அர்த்தம். அப்போ வேலை உண்டுன்னு அர்த்தம். வருமானம் கிடைக்கணும். ஏன்னா ரெண்டுக்குரியவன் 11ல போய் உட்கார்ந்துருக்கான். அப்போ உங்களுக்கு ஏதாவது ரூபத்தில் உங்களுக்கு வருமானம் வரணும். அப்போ வேலை உண்டு அப்படிங்கிற அமைப்புங்கிறது சிறப்பு பெறுகிறது இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு. அப்போ திடீர்னு இடமாற்றம், ப்ரமோஷன் இந்த மாதிரி நடக்கலை, ஒரு 3 மாதம் ஆச்சு பெண்டிங்கு, எனக்கு வரணும் அரசாங்க ரீதியில். ஏன்னா சூரியனும் வலுவாக இருக்கார். அரசாங்கத்தில் இருக்கின்றவர்களுக்கு திடீர் இடமாற்றம், ப்ரொமோஷன் உண்டு. அந்த அந்த என்ன வேலை சார்ந்த விஷயத்தில் அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி உண்டு. ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கன்னிக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு துல்லிய பலன் வேணும். 2025 சொந்த தொழில் நான் எப்போ செய்வேன்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போ தான் நமக்கு திருமணம் நடக்கும்? எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? எப்போ இடைமாற்றம் கிடைக்கும்? எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்களுக்கு டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில், அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் நம்மளுடைய அலுவலகம் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.